அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வயல் வந்துருக்கு, பார்த்துருங்க. இந்த வாழைத்தோப்பு தான். ஒரு வயல் தாண்டி கிடக்கு பாருங்கள். ரோட்லேருந்து ஒரு வயல் தாண்டி கிடக்கு. ஒரு 80 சென்ட். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம இரணியல் to அம்மாண்டி விளை ரோடு, திங்கள் சந்தை பக்கம் இரணியல் to அம்மாண்டி விளை ரோடு. இது உங்களுக்கு ரோடு பார்த்துருங்க. ஒரு வயல் தாண்டி கிடக்கு. ஒரு 80 சென்ட் நல்ல கண்டம், அருமையான கண்டம் பார்த்துருங்க. ஒரு சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு வயல் தாண்டி இருக்குது. யாருக்காவது வாங்கணுன்றா நான் ஒரு நம்பர் சொல்கிறேன். 8903913495, 8903913495. இந்த நம்பரை Contact பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் எதுனாலும் வாங்கணுன்னா நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா உங்களுக்கு எதாவது விற்கணுன்னாலும், ஏதாவது இடங்கள் விற்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you.